நிறைய பேருடைய பிரச்சனை என்னன்னா, சபைக்கு வரும் பொழுது தேவ பிரசனத்துல கர்த்தர் வார்த்தை கேட்கும் போது உள்ளம் கொஞ்சம் உடையும். உள்ளத்துல கட்டாயம் உணர்வு என்ன செய்யும், வரும். ஆமா, இந்த தப்பு நான் செய்துட்டு இருக்கிறேன், நான் இன்னும் மாறணும், நான் இன்னும் திருந்தணும், இன்னும் எனக்குள்ள சில குறைகள் இருக்குது, நான் பூரணமாகலை, இன்னும் இன்னும் அந்த உணர்வு வரும். இந்த காரியத்தை இன்னையோட விட்டுறேன், நான் மனம் திரும்பிடுறேன். சண்டே ஆண்டு வார்த்தை கேட்கும்போது உள்ளம் உடையுது, மனம் திரும்புறோம், அர்ப்பணிக்கிறோம், தீர்மானம் எடுக்கிறோம், எல்லாம் செய்யறோம். ஆராதனை முடிச்சு வெளியே போன உடனே எந்த காரியத்துக்கு மனம் திரும்பணுமோ அதே காரியத்துல திரும்ப திரும்ப தடுமாறிக்கொண்டே இருக்கிறோம். லேலூயா. சண்டே வரும்போது உள்ளம் உடையும், மனம் திரும்புறோம், வெளியே போன உடனே திரும்ப அதே தடுமாற்றம், அதே விழுகை. உள்ள வரும்போது ஆண்டவரே பணத்துக்காக நான் பொய் சொல்லிட்டேன் ஆண்டவரே, பணத்துக்காக நான் தப்பு பண்ணிட்டேன் ஆண்டவரே, என்னை மன்னிங்கப்பா சொல்லிட்டு வெளியே போறோம். அடுத்து போன உடனே அதே பண ஆசையினால திரும்ப தடுமாற்றம், அதே இச்சையினால தடுமாற்றம், அதே அருவருப்புனால தடு. ஏன் இந்த பரிதாபம்? நீ நிறைய பேர் புலம்புற புலம்பல் என்னன்னா, நான் பரிசுத்தமா வாழணும்னு தான் பாஸ்டர் நினைக்கிறேன், ஆனா என்னால வாழ முடியல. லேலூயா, லேலூயா. லோத்து ஒரு பக்கம் குற்ற உணர்வு இருந்தாலும் இன்னொரு பக்கம் அவனோட அட்ஜஸ்ட் பண்ணி வாழ ஆரம்பிச்சான். என்ன காரணம்? சில நேரங்களில் உணர்த்தப்படுறோம், உள்ள உடையுது, ஆனா வெளியே போனா நம்மளால பரிசுத்தமா வாழ முடியாது, தடுமாறிக்கிட்டே இருக்கிறோம். பவுல் சொல்லுவாரு, நீ வாசிங்க ரோமர் ஏழாம் அதிகாரத்துல பதினஞ்சுல இருந்து பதினேழு வரை வாசிங்களேன்.
எப்படியெனில் நான் செய்கிறது எனக்கே சம்மதி இல்லை, நான் விரும்புகிறதை செய்யாமல் நான் வெறுக்கிறதையே செய்கிறேன்.
எப்படி எனில் நான் செய்கிறது எனக்கே சம்மதி இல்லை, நான் விரும்புகிறதை செய்யாமல் நான் வெறுக்கிறதையே செய்கிறேன்.
இப்படி நான் விரும்பாததை செய்கிறவனா இருக்க
இப்படி நான் விரும்பாததை செய்கிறவனா இருக்க
நியாயப்பிரமாணம் நல்லதென்று ஒத்துக்கொள்கிறேனே.
ம் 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 நான் அல்ல, எனக்குள்ள வாசமாயிருக்கிற பாவமே அப்படி செய்கிறது.
ஆதலால் நான் அல்ல, எனக்குள் வாசமாயிருக்கிற பாவமே பாவமே அப்படி செய்கிறது. அதே.
பவுல் சொல்றாரு, நான் செய்யறது எனக்கே என்ன இல்லை, எனக்கே சம்மதம் இல்லப்பா. நான் எதை செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறேன் அதான் என்ன செய்யறேன். இந்த பிரச்சனை எல்லாருக்கும் நிறைய பேருக்கு உண்டு. சபையில ஆரம்பத்தில் சொன்ன ரெண்டு எஜமானுக்கு கீழே இருக்கிறது ஐம்பது சதவீதத்துக்கு மேல. இவங்க பிரச்சனை என்னன்னா பாவ உணர்வு இருக்குது. ஆமா, நான் என் வாழ்க்கை சரியில்லைங்கிற உணர்வு எனக்கு இருக்கு பாஸ்டர். சபைக்கு வரும் பொழுது அல்லது கர்த்தர் பேசும் பொழுது மனம் திரும்புறோம், ஆண்டவர் ஒப்புரவாகிறோம். ஆனா அந்த டைம் முடிஞ்சு வெளியே போன உடனே அதே உலகத்துக்குள்ள போகும்போது திரும்ப அதே ஜென்ம சுபாவம், அதே உலக ஆசை, அதே இச்சை, அதே பண ஆசை, திரும்ப திரும்ப தப்பு மேல அதே தப்பு செய்யறோம். அடுத்த வாரம் திரும்ப சபைக்கு வரும் பொழுது ஐயோ நான் பாவம் செய்துட்டேன் ஆண்டவரே. ஏன் இந்த தடுமாற்றம், ஏன் நம்மால உலகத்தை விட்டு விலகி வாழ முடியல அப்படின்னா பவுல் சொல்றாரு, நான் செய்யறது எனக்கே என்ன இல்லை, சம்மதி இல்லை, நான் விரும்பாததையே செய்யறேன். ஏன்னா எனக்குள்ள என்ன இருக்குது, பாவம் இருக்குது. அதை கவனிச்சிங்க.
பவுல் சொல்றாரு, என் மனசுல ஒரு தீர்மானம் வச்சிருக்கிறேன், நான் இப்படித்தான் வாழணும், ஒழுங்கா இருக்கணும்னு. ஆனா என் மனசுல இருக்கிற தீர்மானத்தை உடைக்கும்படி என் சரீரத்தின் அவயத்துல ஒண்ணு போராடுதுன்றார். என் உள்ளான மனுஷன்ல அபிஷேகம் இருக்குது, ஆனா என் சரீரத்துல ஏதோ ஒண்ணு என்னை தடுமாற பண்ணிக்கிட்டே இருக்குது. இந்த சரீரம் என்னை வஞ்சித்துட்டே இருக்குது. நான் சபைக்கு வரும் பொழுது ஆண்டவரே என் கண்ணை காத்துக்குவேன்னு பொருத்தனையோட போறேன். வெளியில போய் செல்ல கையில எடுக்கிறேன், அல்லது உலகத்துக்குள்ள போறேன், வண்டியை ஓட்டிட்டு போறேன். வெளியில போனேன் கண்ணு திரும்ப தடுமாறுது, திரும்ப கரைபட்டுறேன், என் சிந்தை தடுமாறுது, பண ஆசையில விழுந்து போயிடுறேன், உலகத்தின் அருவருப்பை திரும்ப திரும்ப செய்து திரும்ப கரைப்படுறேன், திரும்ப உள்ள வரும்போது உள்ள உடையிறேன். ஏன் என்னால வாழ முடியல? பவுலா தான் சொல்றாரு, என் சரீரத்துல அவயத்துல ஏதோ ஒண்ணு என்ன செய்யுது, போராடுது. இப்ப லோத்து ஏன் விழுந்து போனா அப்படின்னா, நல்ல கர்த்தரை அறிஞ்சவன் தானே, பலிபீடம் கட்டி கர்த்தரை ஆராதிச்சவன் தானே, பாவம்னா என்னன்னு தெரியும், பரிசுத்தனா என்னன்னு தெரியும், ஆண்டவர் பிரியமானது என்ன எல்லாம் தெரியும். அப்படி இருந்தும் ஏன் லோத்துனால பொல்லாத சோதம் கொமோராவை விட்டு விலகி வர முடியவில்லை? நீ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தேவனுடைய சமூகம் வரும் பொழுது அர்ப்பணிக்கிறோம், வெளியே போனோன்னே இந்த ஃப்ரெண்ட்ஷிப்னாலதான் தவறு செய்யறோம்னு தெரிஞ்சாலும் அந்த ஃப்ரெண்ட்ஷிப் விட்டு வெளியே வரமாட்டோம். செல்போன் தான் என்ன அநேக விஷயம் தடுமாற பண்ணுதுன்னு தெரிஞ்சாலும் செல்போனை கீழே வைக்க மனசே வர்றதில்லை. ஆமாவா இல்லைங்களா? சார் செல்போன் பார்த்துட்டே இருப்பீங்க, ஆனா உள்ளத்துல ஒரு கில்ட்டி கான்சியஸ் வரும், தப்பு பண்றியே தப்பு பண்றியேன்னு. ஆனாலும் அந்த உணர்வு ஒரு பக்கம் இருந்துட்டு இருக்கும், இன்னொரு பக்கம் செல்போனை கீழே வைக்க மனசும் வராது. சினிமா பார்க்கும்போது உள்ளத்துல ஓரத்துல ஒரு ஒரு குற்ற உணர்வு, கர்த்தர் பேசுவாரு, அன்னைக்கு தானே வசனம் கேட்டேன் சினிமா பார்க்க கூடாதுன்னு, இப்படி உட்காந்து பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்கிறியே, உட்காந்து சீரியல் பார்க்கறியே, பிடிச்ச சீரியல்னு பார்த்துட்டு இருக்கிறியே, உள்ள ஒரு கில்ட்டி கான்சியஸ் வந்துட்டு இருக்கும். ஆனாலும் டிவியை ஆஃப் பண்ண மாட்டோம். ஆமாவா இல்லைங்களா? அது எப்படி நான் சொல்றது, வாயை திறந்து சொன்ன கண்டுபிடிச்சிருவீங்களே. அதனால தான் வீடு விசிட்டிங் போகும்போது வெளியவே இருந்து praise Lord brother, praise Lord சிஸ்டர்ன்றோம். பார்த்துட்டேங்கிறது உங்களுக்கு தெரிய வந்து, நீங்க பார்க்குறீங்கன்னு எனக்கு தெரிய வந்து, நான் இப்படி பிரசங்கத்துல யதார்த்தமா சொல்ல வந்து தெரியும். விசிட்டிங் வந்தார்ல, பார்த்தார்ல, என்னையவே தான் சொல்றாரு. அதனால தான் வெளியே இருந்து ஸ்தோத்திரம் பிரதர், ஸ்தோத்திரம் சிஸ்டர் அப்படின்னு எல்லா ஊழியக்காரும் அப்படிதான் செய்யறோம். ஏன் தெரியுங்களா? ஆஃப் பண்ணது ஆஃப் பண்ணிரு, டிவியும் ஆஃப் பண்ணு, வாயும் ஆஃப் பண்ணு. சில நேரத்தில் வெளியே போகும்போது உள்ள கேட்கும், அது டிவி சத்தமா ஆள் சத்தமான்னு தெரியாது. பிரைஸ் லார்ட் பிரதர், மயான அமைதி. அதுக்கு ஒரு தாரக மந்திரம் தான் praise Lord brother, praise Lord sister. சரி, அப்படி ஒரு தப்பு பண்ணும்போது உள்ளத்தை உணர்வு வருதா இல்லையா? ஆனாலும் அதை ஏன் மீறி செய்யறோம்? இந்த போராட்டத்துக்கு என்ன காரணம்? ஏன் அதை சரிப்படுத்த முடியல? எப்படி சரிப்படுத்துறது? லோத்து தப்புன்னு தெரிஞ்சு ஏன் சோதோமை விட்டு வெளியே வர முடியலன்னா,
ஆபிரகாம்
இந்த ஆபிரகாம் கானான் தேச பிரயாணம் பொழுது கூட யாரையும் கூட்டு போறாரு? லோத்தையும் கூட்டிட்டு போறாரு. போன உடனே கானானுக்குள்ள என்டர் ஆகுறாரு. என்டர் ஆன உடனே கர்த்தர் சொல்றாரு, ஆபிரகாமே இந்த தேசம் தாப்பா நான் உனக்கு தரேன். சொன்ன உடனே ஆபிரகாம் முதல்ல என்ன பண்ணாராம்? ஒரு பட்டா வாங்கி லேண்ட்மார்க் போட்டு ஒரு வீடு கட்டி இந்த தேசமே அப்படின்லாம் செய்யல. உடனே என்ன பண்ணாராம்? முதல்ல ஒரு பலிபீடம் கட்டிட்டு கர்த்தர் என்ன செய்தானா? இந்த ஆபிரகாம் சரித்திரத்தை நீ தொடர்ந்து வாசித்தீங்கன்னா எங்க பிரயாணம் பண்ணி போனாலும் ஆபிரகாம் முதல்ல என்ன செய்வாரு? ஒரு பலிபீடம், ஒரு பலி செலுத்தி, ஒரு ஆராதனை, கர்த்தரை தொழுது. இத லோத்து கூட இருந்தே பார்க்கறான். ஆபிரகாம் கூட இருக்கிற வரை இந்த லோத்து கர்த்தருக்கு பலிபீடம் கட்டுவதும் கர்த்தரை ஆராதிப்பதும் கர்த்தரை தொழுது கொள்வதும் இப்படி ஒரு நல்ல ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கை இந்த லோத்து வாழ்ந்துகிட்டே இருந்தார். எங்க பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சுன்னா, எப்போ இந்த லோத்தின் பார்வை சோதோம் கொமோராவின் மேல் விழுந்ததோ அங்க ஆரம்பிச்சது பிரச்சனை. நீ நிறைய பேருடைய வாழ்க்கையில எங்க தடுமாற்றம் ஆரம்பிக்குதுன்னா, ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் நல்ல கர்த்தர் ஆராதிப்போம். இப்ப நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சில பிள்ளைங்க சண்டே கிளாஸ்ல இருந்து சர்ச்சுக்கு வருவாங்க. சின்ன பிள்ளையில இருந்து தாய் தகப்பனோட கையை பிடிச்சிட்டு சர்ச்சுக்கு வருவாங்க. ஒரு வாலிப வயசு வரும் பொழுது இப்ப இவன் கண் கொஞ்சம் பறந்து விரியுது, உலகத்தை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க, உலகத்தின் காரியங்களை பார்க்க ஆரம்பி அந்த வாலிபத்துல சோதோம் கொமோராவின் மேல கண்ணு விழுந்த உடனே அது வரைக்கும் சண்டே கிளாஸ்ல அழகாய் வசனம் சொன்னவர்கள், அழகாய் பாட்டு பாடினவர்கள், கர்த்தரை மகிமைப்படுத்தினவர்கள், எப்போ அந்த சோதோம் கொமோரா உலகத்தின் மேல பார்வை விழுந்துச்சோ தடுமாற்றம்.